பாலஸ்தீனத்துக்கு எதிராக பேசினால் என் தலைக்கு ஃபத்வா அறிவிப்பார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசிவிட்டால், அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசிவிட்டால், இங்க இருக்கக்கூடிய நடுநிலை நக்கிகள் எல்லாம் மனிதநேய போராளிகள். நான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்துக்கு எதிராக, குறிப்பா ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு எதிராக பேசினா நான் ஒரு சங்கி, நான் ஒரு மத அடிப்படைவாதி, நான் ஒரு இஸ்லாமிய விரோதி அப்படின்னு எனக்கு ஒரு டைட்டில் கொடுப்பானுங்க. சரி, நீங்களா மனிதநேய போராளிகள் தானே, உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஏமன் நாட்டுல கடந்த 10 வருஷத்துல 10 லட்சத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த ஆண்டு மட்டும் 2025 மட்டும் 1.5 லட்சம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க ஏமன் நாட்டுல. ஏமன் நாட்டுல கூடிய இஸ்லாமியர்களுக்கு அமைதி திரும்ப வேண்டாமா? ஏமன் நாட்டுல கூடிய இஸ்லாமியர்களுக்கு உணவு கிடைக்க வேண்டாமா? ஏமன் நாட்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு யாரும் குரல் கொடுக்க வேண்டாமா? சிரியா நாட்டுல இந்த வருஷத்துக்கு மட்டும் 3 லட்சத்துக்கு மேல இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க சிரியால. சிரியால இருக்கக்கூடியவர்களுக்கு அமைதி திரும்ப வேண்டாமா? சிரியால இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு கிடைக்க வேண்டாமா? சிரியால இருக்கக்கூடியவர்களை பத்தி யாரும் பேச வேண்டாமா? பாகிஸ்தான்ல பலோச்சிஸ்தான் ஒரு பகுதி இருக்கு. அந்த பலோச்சிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பழங்குடி இஸ்லாமிய மக்கள். அந்த பழங்குடி இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பாகிஸ்தான் அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பலோச்சிஸ்தான்ல. அவங்களுக்கு ஆதரவா எவனாச்சும் குரல் கொடுத்திருப்பான்? இதனால் வரைக்கும் குரல் கொடுத்திருக்கவே மாட்டான். சரி, அதையும் விடு. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களோட கல்வி மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு தாலிபான்களால. அதுக்கு எதிராக இவங்களால ஏதாச்சும் பேச முடியுமா? அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆதரவா இவங்களால ஏதாச்சும் பேச முடியுமா? பேச மாட்டானுங்க. சரி, ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல சூடான் எனக்கூடிய ஒரு நாடு இருக்கு. அந்த சூடான் நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவா எவனாச்சும் பேசினானா? பேச கிடையாது. பாலஸ்தீனத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் இஸ்லாமியர்கள் அவங்க கண்ணுக்கு. சரி, இந்தோனேசியான்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டோட அதிபர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏன் இந்தோனேசியா சொல்றேன்னா, இந்தோனேசியாவில் தான் அதிகப்படியான இஸ்லாமியர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த நாட்டோட அதிபர் இன்னைக்கு 24ஆம் தேதி செப்டம்பர் என்ன தெரியுமா சொல்றாரு? இஸ்ரேலில் அமைதி திரும்புவதை நாங்கள் வரவேற்கிறோம். இஸ்ரேலில் அமைதி திரும்பினால்தான் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் அமைதியாக வாழும்னு இந்தோனேசியாவோட அதிபர் சொல்றாரு. அப்ப அவர் இஸ்லாமிய விரோதி. ஏன் இஸ்லாமியருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அனைத்து மக்களுக்கு சில கேள்விகள் கேட்கிறேன். இந்தியால நீங்க தான் மனிதநேய போராளிகள்னு சொல்லிக்கிறீங்களே, நீங்களா ஏன் நான் சொன்ன நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கு ஆதரவா பேச மாட்டேங்கிறீங்க? அங்க இருக்கிறவங்களா செத்தா உங்க கண்ணுக்கு தெரியாதா? நீங்க ஒரு ப்ரொபாகண்டாக்காக இஸ்ரேலுக்கு எதிராக பேசும் பொழுது என் நாட்டின் தோழனாக கூடிய இஸ்ரேலுக்கு நான் ஆதரவாக பேசுவேன். லாங் லாங் லீவ் இஸ்ரேல் நான் பதிலுக்கு பதிலுக்கு சொல்லுவேன். லாங் லாங் இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். இப்போ சொல்லுவேன், நான் ஹமாஸுக்கு எதிராக பேசிக்கொண்டுதான் இருப்பேன். நீங்க பத்வா அறிவி, எது வேணாலும் அறிவி.